அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறார்கள். சற்று கவனமாக கேளுங்கள். அதாவது நாம் எப்படி நடந்தால் அதனுடைய பிரதிபலன் எப்படி இருக்கும், அதாவது நாம் நம்முடைய நடத்தையை கொண்டு நம்முடைய வாழ்வு தீர்மானிக்கப்படுகிறது, நம்முடைய இன்ன பிற விஷயங்கள் தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிற கருத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வார்த்தை அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா ஸஹரல் குலூலு ஃபீ கௌமின் கத்து இல்லா உல்கிய ஃபீ குலூபிஹிமுர் ருஅப். எந்த சமுதாயத்தில் கனீமத் பொருளில் பகிரங்கமான மோசடி நடைபெறுமோ அவர்களது உள்ளங்களில் எதிரிகளை பற்றிய திடுக்கம் ஏற்படுத்தப்படும். அல்லாஹு அக்பர். கனீமத் பொருள் சொன்னால் பொது பொருள், பொதுமை பொருள், பொதுவாக அனைவரும் பயன்படுத்துகிற, உதாரணமாக அரசாங்க சொத்துன்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த போ இது இது போலுள்ள விஷயங்களிலே எவர் மோசம் செய்வாரோ அவருடைய நிலை என்னாகும் தெரியுமா? எதிரியை பற்றிய திடுக்கம் அவரது உள்ளத்தில் ஏற்படுத்தப்படும் என்றார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விபச்சாரம் எந்த சமூகத்தில் பொதுவாகி விடுமோ, விபச்சாரம் எந்த சமூகத்தில் பரவலாகி விடுமோ அவர்களில் மரணங்கள் அதிகரித்து விடும். எந்த சமுதாயத்திலே அளவு நிறுவை குறைவு செய்யப்படுமோ, எந்த சமுதாயம் அளவு நிறுவையிலே அளந்து கொடுப்பது, நிற்பது இதில் குறைவு செய்யுமோ அவர்களது உணவு எடுக்கப்பட்டுவிடும். அவர்களது உணவு எடுக்கப்பட்டுருன்னு சொன்னால் உணவுக்கு தடுமாறுவாங்க, அல்லது சிக்கல் ஏற்படும், சிரமங்கள் ஏற்படும், தரித்திரம் ஏற்படும். அதே போல் அந்த சமூகத்தினர் அந்த சமூகத்தினரின் தேவைகள் நிறைவேறாமல் போய்விடும். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தீர்ப்பு வழங்குவதில் எந்த சமுதாயம் அநியாயம் செய்யுமோ அவர்களில் கொலை அதிகரித்து விடும். நான் நேர்மையாக தீர்ப்பு வழங்கலைன்னா அது நடக்கத்தானே செய்யும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல எந்த சமுதாயம் ஒப்பந்தத்தை மீறுமோ, எந்த சமூகம் வாக்குறுதியை மீறுமோ அந்த சமூகத்தின் மீது எதிரிகள் சாட்டப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிற இந்த ஹதீஸ் முஅத்தா இமாம் மாலிக் என்ற கிரந்தத்தில் பதிவிடப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்போ நம்முடைய நடத்தையை கொண்டுதான் நமக்கு வருகிற பிரதிபலனான செயல்கள் அங்கு தீர்மானிக்கப்படுகிறது. நபி அவர்கள் சொல்ல வருகிற விஷயம், உங்களுடைய நடத்தைகளை அழகாக்குங்கள், அற்புதமாக்குங்கள். உங்களுக்கும் பிரயோஜனமாக பிறருக்கும் பிரயோஜனமாக உங்களுடைய நடத்தை இருக்க வேண்டும். இறைவனை பயந்து வாழ வேண்டும் என்பதை மையப்படுத்தி சொல்லித் தருகிற இது போன்ற பல தகவல்களை நபி அவர்கள் சொல்லித் தருவார்கள். அதை பின்பற்றி வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானா.